என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவுடைய சிறப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து நன்மை அடைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் போதுமானவன். தப்ரானில் வரக்கூடிய ஹதீஸில் நபிசாஸ் அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறாரோ அவர் மறுமையிலே சந்திரனைப் போல பிரகாசமுடைய முகமுடையவராக இருப்பார் என்று சொன்னார்கள். அப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா எவ்வளவு உயர்ந்த சிறப்பு வாய்ந்தது. இதை நம்ம வந்து தினமும் காலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஓத வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் காலை மாலை தஸ்பீஹாத்தில் நம்ம ஓதிட்டு வந்தோம்னா இந்த ஒரு இதுக்கே இவ்வளோ பெரிய சிறப்பு. நம்ம வாழ்க்கை முழுவதும் ஓதிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா இம்மி மறுமை அனைத்து வெற்றியுமே பெறக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு ஹதீஸில் நபிசா அறிவிக்கிறாங்க, இந்த ஹதீஸாகப்பட்டது திருமதியிலே பதிவாகிறது. ஒரு தடவை நபிசா சொன்னாங்க, முஆத் இப்னு ஜபல் அப்படின்னு சொல்கிற சஹாபி ஒட்டகத்து பின்னாடி இருக்கிறாங்க, கூப்பிட்றாங்க, ஏன் முஆதுன்னு கூப்பிட்றாங்க. உடனே லெப்பைக் யா ரசூலல்லாஹ் வ சஅதைக், யா ரசூலுல்லாஹ் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி மூணு தடவை கூப்பிட்றாங்க. இப்போ மூன்று தடவை இது மாதிரி சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூன்று தடவை சொல்வார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மன தூய்மையுடன் சொல்கிறாரோ, உறுதியுடன் மன தூய்மையுடன் சொல்கிறாரோ, அவர் அவருக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் தாலா நரகத்தை அவருக்கு ஹராமாக்குகின்றான். அப்போ யார் ஹராமாக்கப்பட்ட நரகம் அவர் சொர்க்கம் செல்வார்கள். உடனே யார சொல்லா இதை வந்து நான் எல்லார்ட்டும் சொல்லட்டுமான்னு கேட்டார் அவர். நபிசா சொன்னாங்க, இது சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் இது மேலேயே நம்பிக்கை வச்சுருவாங்க, மற்ற அமலை செய்யாமல் விட்டுருவாங்க அப்படின்னாங்க. இது புகாரிலையும் பதிவாக இருக்கிறது, முஸ்லீம் பதிவாக இருக்கிறது. ஒரு ஹதீஸில் வருது, இவங்க வந்து இந்த ஹதீஸை மறக் அதாவது மௌத்தாகக்கூடிய சமயத்தில் இங்கே நம்ம ஹதீஸை மற மறைத்த அந்த இதுக்கு ஆளாகிறோம் பயந்துக்கிட்டு வெளிப்ப வெளிப்படுத்தாது அப்படி அவங்க வெளிப்படுத்துகிறாங்க மக்களுக்கு. ஆகவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மன தூய்மையாக சொல்லும் பொழுது இது நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கம் செல்லக்கூடிய மிக உயர்ந்த அந்தஸ்து தருகின்றது.
அதே சமயத்தில் இன்னும் பல ஹதீஸ் வர்றதுனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இது வந்து ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலி கலிமா செய்தவன் சொன்னவன் பல பாவங்கள் செய்யும் பொழுது அவன் நரகத்துக்கு போனாலும் இதன் காரணமாக அவன் என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துக்கு வந்துடுவான். நரகத்தை நிரந்தரமாக இருக்க மாட்டான். ஏன்னா சில கட்டளைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், அதை நம்ம செய்ய வேண்டியது கடமையாக இருக்கிறது. ஐந்து தொழுகை அந்த நேரம் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜத் இஷ்ராக் லுஹா அவாமி தொழ முயற்சி செய்கிறது, காலை மாலை தஸ்பீஹத் ஓதுகிறது, இவையெல்லாம் நம்முடைய சொர்க்கம் செல்லக்கூடிய அமல்கள். ஒரு தடவை நபிசா சொல்கிறாங்க, இந்த ஹதீஸாகப்பட்டது வந்து ஹாக்கிமிலே பதிவாக இருக்கிறது, திருமதியிலே பதிவாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை அனைத்து மக்களுக்கு முன்பாக அழைப்பான். அழைத்துட்டு அவன் முன்பாக அவன் செய்த பாவங்கள்லாம் வந்து தொண்ணூத்தொம்போது ஓலைகள் அப்படியே நீட்டமாக இருக்கும். இதெல்லாம் காமிச்சு இதில் ஏதாவது நீ மறுக்கிறியான்னு கேட்பான். யார் யா அல்லாஹ், நான் நான் அறியாமல் செய்துவிட்டேன் அப்படிமா. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அவனுடைய ஒரு நன்மை இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த முஹம்மது ரசூல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய இவன் வாழ்க்கையிலே சொன்ன அந்த பட்டோலை அல்லாஹ் காமிப்பான். அப்போ இவன் சொல்லுவான், யா அல்லாஹ், இந்த இவ்வளோ பெரிய பாவத்துக்கு முன்பாக இது என்ன செய்யும் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்று நீ அநியாயம் செய்யப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க திராசில் வைக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொன்ன இதுவும் ஒரு திராசிலும், இவனுடைய பாவங்கள் எல்லாம் ஒரு திராசில் வைக்கும் பொழுது இது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இதனுடைய வெயிட் அதிகமாகி இவனுடைய இந்த பாவப்பட்டோலையெல்லாம் பறந்து போயிடும். ஏன்னா அல்லாஹ்வுடைய பேருக்கு முன்பாக இதுவும் கனமாகாது என்று நபி சொல்லி காமிக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, இப்படிப்பட்ட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நாம் மொழிந்து சொல்லி நம்முடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்கும்போது கூட அல்லாஹ் கபூல் செய்வான். நம்முடைய தேவைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஓத வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால், இதில் சொன்னபடி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நீங்கள் நூறு தடவை ஓதிருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் நூறு தடவை ஓதிருங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் நூறு தடவை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் நூறு தடவை. ஆயத்துல் குர்சிக்கு கடைசி வரக்கூடிய வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம் நூறு தடவை. இப்போ நூறு தடவை ஓத முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் நாற்பத்து நாற்பத்தி ஒரு தடவை ஓதிக்குங்க. ஓதிக்கிட்டு உங்களுடைய என்ன தேவையோ அதை அல்லாட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப சர்வாத்து பதினோரு தடவை ஓதி ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நீங்கள் எதுக்காண்டி ஓதிட்டீங்களோ அது நிச்சயமாக நடைபெறும். இது காலை செஞ்சுட்டு வரணும். அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் மூன்று மூணு தடவை நான் இப்போ சொன்னதை ஓதி துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தால் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அவை அன்புக்கினியவர்களே, நம்முடைய தேவை நிறைவேறுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய நபி கற்றுத்தந்த இந்த இஸ்முகளை சொல்லி பலனை பெற்றுக்கொள்வோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம துவா கபூலாவதற்கு இறை கட்டளை எடுத்து நடக்கணும். அஞ்சு நேர தொழுகை முதல் நான் சொன்னது மாதிரி உங்கள் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். அண்டை வீட்டுக்காரர்கள், உற்றார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். புறம் பேசுறது, திட்டுதல், மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, செய்வினை, இது மாதிரி ப பெரிய பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்முடைய அமல்களை இல்லாமல் ஆக்கிரும். இல்லைன்னா மற்றவங்களுக்கு நம்ம யாருக்காவது துரோகம் செஞ்சோன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அவை இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுமாதிரி நன்மையை நாம் செய்து தீமையை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய துவா கபலாவுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்க வேண்டும். விஷயம் சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்க வரையிலும் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்காது. அப்படி அதை விட்டுட்டிங்கன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்முடைய துவா கபூலாவதற்கு நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருக்க வேண்டும். இப்போ சிறப்பான உங்களுக்கு ஒரு வழி, எளிமையான வழின்னு சொன்னால், இப்போ நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியாச்சு இதில். இப்போ இது நீங்கள் வந்து மற்றவர்கள் ஷேர் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து அந்த கூட்டத்தில் ஆகிடுவீங்க. உங்களுடைய துவா கபூலாக இருக்க காரணமாகவையும். மற்றபடி இதை கொண்டு யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அந்த அதே அளவு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு நன்மைகளை குறைக்க மாட்டாங்க அல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய கிஃப்ட்டு. அவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றியாளர் கூட்டம் யாருன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தரக்கூடியவர் தான். அவங்க தான் எல்லாருடைய நன்மையை சேர்த்து அவங்க பெற்றுக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.